வீட்டுமனைக்கு ஈஸியாக பட்டா வாங்குவது ரொம்பவே சுலபம் எனவும் ஒரே நிமிடத்தில் பட்டா பெறுவது எப்படி என்பது குறித்தும் நாம் இந்த ஒரு வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். பட்டா வாங்கும் நடைமுறையை அரசு மிக எளிமையாக்கியுள்ளது. சோதனை முறையில் சில பகுதிகளில் நடைமுறைப்படுத்தவும் வருகிறது. இனி ஆன்லைன் முறையில் பட்டாவை ஒரே நிமிடத்திலும் பெற்றுவிடலாம். இது குறித்து விரிவாக நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வீடை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் என்று பழமொழியும் உண்டு. வளர்ந்து வரும் பொருளாதார நெருக்கடியான காலத்தில் ஒருவர் தனக்கான வீடு கட்டுவது என்பது பெரும் கனவாகவே உள்ளது. சம்பாதித்த பணத்தை எல்லாம் முதலீடு செய்து நிலம் வாங்கி பதிவு செய்யும் பொழுது அதற்கான வழிமுறைகள் ஒன்றல்ல இரண்டல்ல பல்வேறு வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். அவற்றை ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செய்வதற்கு பல நாட்கள் கூட ஆகலாம். இந்நிலையில் பத்திரப்பதிவு செய்த இடங்கள் வீட்டுமனைகளுக்கு விரைவாக பட்டா வழங்கும் நோக்கத்துடன் தமிழ்நாடு அரசு ஒரு புதிய வழிமுறையில் கொண்டு வந்துள்ளது. அதன் பெயர்தான் ஒரு நிமிட பட்டா. இதன் மூலம் ஒரே நிமிடத்தில் உங்களுக்கான வீட்டுமனை பட்டாவை நீங்கள் பெற்றுவிடலாம். அனைத்தும் ஆன்லைன் முறையாகிவிட்ட நிலையில் பட்டா வழங்கும் முறையும் அரசு ஆன்லைன் மையமாக்கியுள்ளது. இத்திட்டத்திற்காக 80% பணிகள் முடிவு பெற்றதாகவும் தமிழ்நாட்டின் ஒரு சில பகுதிகளில் இதற்கான முன்னோட்ட சோதனைகள் நடைபெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. உங்கள் இடங்கள் அல்லது வீட்டுமனைக்கு இந்த ஒரு நிமிட பட்டா பெற வேண்டுமா? நீங்க கீழ்காணும் தகவலை கையோடு வைத்துக்கொண்டு வழிமுறைகளை பின்பற்றுங்கள். நீங்கள் பட்டா பெற விரும்பினால் அப்படி eservices.tn.gov.in இந்த ஒரு இணையதளத்துக்கு சென்று இ-சர்வீஸ் நியூக்கு சென்று அப்படி இந்த பக்கத்தை திறக்க வேண்டும். பெயர், கைபேசி எண், முகவரி ஆகியவற்றை உள்ளிட வேண்டும். பட்டா மாறுதல் கோரும் எந்த ஒரு குடிமகனும் ஒரு நிமிட பட்டா கேட்டும் விண்ணப்பிக்கலாம். உட்பிரிவில் உள்ள இனங்கள், உட்பிரிவு அல்லாத இனங்கள் இவற்றில் எது உங்கள் இடத்திற்கான வகை என்பதை கண்டறிந்து உள்ளிட வேண்டும். அதோடு ஒன்று கிரைய பத்திரம், இரண்டாவது செட்டில்மெண்ட் பத்திரம், மூன்றாவது பாகப்பிரிவினை பத்திரம், நான்காவது தான பத்திரம் மற்றும் ஐந்தாவது பரிவர்த்தனை பத்திரம், ஆறாவது அக்கு விடுதலை பத்திரம் ஆகியவற்றை சேர்த்து உள்ளிட வேண்டும். இந்த ஒரு நிமிட பட்டா பெற ஒரு நிபந்தனை உண்டு. உட்பிரிவு அல்லாத இனங்களின் கீழ் பதிவு செய்யப்படும் நிலங்கள் அல்லது வீட்டுமனைக்கு ஒரு நிமிட பட்டா இணையத்தில் உருவாக்கப்பட்டுவிடும். எளிதிலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.